உன்னோட சூப்பரான அழகான ஒரு ஆண்டி உசார் பண்ணிச்சு.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
என்னது இன்னொரு வாட்டியா?
ஏய் ஏய் ஏய்
என்னடா? குடுறா, லெட்டர் குடுறா.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். கைஸ், இத்தனை நாளாக நிறைய ப்ராங்க் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய உங்களை சிரிக்க வச்சுருக்கோம். ஸோ இன்னைக்கு ஒரு பங்கமான ஒரு ப்ராங்க் பண்ணியிருக்கீங்க. என்ன தானே? ப ப ப ப ப ப ப. வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ப ப
ம்.
ப ப ப.
என்ன?
ப ப ப.
ம். புரியல.
ப
ம் ம் ம்.
ப ப ப ப ப ப.
என்ன என்ன?
ப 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 ப.
ஓ, படிக்கணுமா?
ஆ ஆறு ப.
என் பெயர் கண்ணாயிரம்.
நான் ஒரு பிறவி ஊமை. எனது குடும்பம் இரண்டாம் உலகப் போரில் அழிந்து விட்டது.
வயது இருபது. ஊர் தெரியாது, உயரமும் தெரியாது, எடை தெரியாது.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
கடந்த இருபது வருடமும் தனியாக வாழ்ந்தேன். எனக்கு நூறு கோடி சொத்து உள்ளது. நூறு கோடி சொத்து உள்ளது. என்னை கவனித்துக் கொள்ள பார்த்து கொள்வதற்கு ஒரு அழகான பெண் வேண்டும். அப்படி அழகான பெண் கிடைப்பது கடினம். சுமாராக இருந்தாலும் பரவாயில்ல. என்னை திருமணம் செய்து கொள்ள உங்களுக்கு விருப்பமா? இப்படிக்கு உங்கள் அன்பு கணவன் கண்ணாயிரம்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ஆஹா.
ப ப ப ப ப ப ப ப. ஆ
வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வலி தீர வழி என்னவோ.
ஆ.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
சத்தியமா பண்ணிக்கிறேன், ஏமாத்த மாட்டேன், சத்தியம் பண்ணிக்கிறேன்.
என்ன பைக்ல ஒரு ரவுண்ட் கூட்டிட்டு போறியா?
இதுவும் வண்டி இல்லையா?
யார் வண்டி? ஏய், இது யார் வண்டி?
ஏய், ஊமன்னு பேசிட்டு இருக்க.
ஹலோ, இது என்ன என் வண்டி நினைச்சியா?
என்னடா பேசுற?
வாய் இருந்தா பேசதான் செய்வாங்க, ஆனா பைத்தியம் பண்ணி.
இப்பதானே ஊமன் என்கிட்ட லெட்டர் காமிச்ச.
ஹலோ, ஆக்சுவலி நல்லா நல்லா பேசுவேன்.
பேசுவியா? அப்புறம் இவ்வளவு நேரம் ஊமையா இது என்னது இது?
இல்ல ஆக்சுவலி இல்ல, அதாவது என்னன்னா, அதாவது நைன் தேர்ட்டி ஆகுதா, ஒரு முப்பது ஒரு முப்பது நிமிஷம் ஹாஃப் அன் அவர் புரியுங்களா?
என்ன இல்ல
ஹாஃப் அன் அவர் ஊமையா வந்தா கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும்னு சொன்னாங்க.
அடியே, நீ ஊமை இல்லடி, மௌன விரதம்.
அதனால அதனால
போடா பேக்கா, அதுக்கு நான் தான் உனக்கு ரோட்ல போற புள்ள உனக்கு
போடா பேக்கா, அதுக்கு நான் தான் உனக்கு ரோட்ல போற புள்ள தான் உனக்கு.
சார், நீங்க எவ்வளவு நல்லவர் நினைச்சேன் தெரியுமா? நான் உங்களை எவ்வளவு லைக் பண்ண தெரியுங்களா?
நல்லா சொன்னது இல்ல லிஸ்ட்ல, அதாவது அரை மணி நேரம் பேசக்கூடாதுங்கிறதுக்காக நான் பே இதை எழுதி வச்சிருந்தேன். உண்மைதான். நான் உங்களுக்கு ஓகே ஓகே போங்க, வேணாம்னா போங்க. லாஸ்ட் என்ன இல்ல,
அதுக்கே நீ இப்படி ஏமாத்துற? உண்மையவே சொல்லிட்டு போக வேண்டியதானே.
யாருடா? How do I tell you?
அதுக்கு நடிகர் நிவின்சன் மாதிரி நான் கடுத்துட்டு வந்தா நிக்க முடியும் ஏங்க? அதாவது ஒரு சில பேர் உண்மையா இருக்கிறதாங்க ரொம்ப கஷ்டம். ஊமையா எல்லாரும் பேசாமலே பேசிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? என்ன பாத்து
எதுக்கு நீ அப்பப்ப
எங்க நீ சிரி? ஏன்டா எம்பட செருப்பு கண்ணா? ஐயோ காட்டாடி பல்லு.
ரோட்ல போற புள்ளைய பிடிச்சு வம்புழுக்கிறான் போறம்போக்கு.
ஹலோ, ஏய் என்ன என்ன மைண்ட் வாட்ச் அந்த டீசன்ட் மேன்.
ஏ நீ மொத
என்ன மைண்ட் பண்ணி பேசு. ஓ டிசிப்ளின்ஸ் இதுதாங்க. சை நல்லா லோக்கல் பேங்கிட்டு பேசுறேன்.
நீ தான் தர்ற லோக்கலா இருக்க.
ஆ நான் லோக்கல் தான்.
கலக்கலே மிஸ்டர் லோக்கலே,
லோக்கல்லாம் பா, மூஞ்சிய பாரு.
ஏ உன் மூஞ்ச பாரு, யார பாத்துடா மூஞ்ச பாருங்கற?
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு என்னப்பா?
அதுக்கு நீ என் உயிரை வாங்குவியா போட்டு? அதுக்கு நீ ஒரு பொண்ணுக்கு இப்படிதான் ப்ரொபோஸ் பண்ணுவியா?
சரி, வேற எப்படி ப்ரொபோஸ் பண்றது?
இந்த பாருங்க, தாலி ஆல்ரெடி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிரலாம்.
ஏங்க நாங்களாம் வந்து நைன்டி கிட்ஸ், புரியுதா? நீ டூ கே கிட்ஸா? பார்த்தாலே தெரியுது.
இதான் நான் கண்டுபிடிச்சது. ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஹலோ ஹலோ ஹலோ, இங்க வாங்க. போறதும் தான் போற. இந்த லெட்டரை இன்னொரு வாட்டி படிச்சு சொல்லிட்டு போய்.
ஒரு நிமிஷம் சாரு, எனக்கு ஒரு லவ் லெட்டர் கொடுத்திருக்காரு.
இன்னொரு வாட்டி படிச்சு காமிங்க.
என்னது இன்னொரு வாட்டியா?
ஏய் ஏய் ஏய்
என்னடா குடுறா, லெட்டர் குடுறா.
உன்னோட சூப்பரான அழகான ஒரு ஆண்டி உசார் பண்ணி.
சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ஒரு ஒரு நல்ல பொண்ணை உசார் பண்ணி கல்யாணம் பண்ணி காட்டுறேன். ஐயோ கல்யாணம்
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
டேய் என்னடா நிறுத்துறது, இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த முடியும்.
ஆக்சுவலி வந்து இது உங்க ஃப்ரெண்டு உமர் இருக்கார் இல்லையா, உமர் அவர் தான் சொன்னார் உங்களை ப்ராங்க் பண்ண சொல்லி. ஸோ அதனால தான் உங்களை ப்ராங்க் பண்ணேன். சும்மா ஒரு காமெடியாக தான் பண்ணோம். உமர் ப்ரோ பங்கமாக ப்ராங்க் பண்ணிட்டோம். வீடியோ போட்டுக்கலாம்ல? ஆ பயங்கரமாக அடிக்கிறீங்க காய்ஸ். ஸோ இந்த வீடியோ பார்ப்ப பார்த்துருப்பீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க.